ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு வீடியோ போட போகிறேங்க. அது என்ன அப்படின்னா கறவை மாடுகளை பற்றி நான் போட போகிறேன். கறவை மாடு வந்து நம்ம இந்தியாவில் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது இல்லைங்களா? அதாவது நிலம் இருப்போருக்கும் நிலம் இல்லாதவோருக்கும் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து நம்ம கறவை மாடு வச்சு நம்ம செலவுக்கு குடும்ப சூழ்நிலைக்காக வந்து பராமரிச்சுட்டு வரோம் இல்லைங்களா? அதை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நன்கு வளர்ச்சி உற்ற பசு அல்லது எருமைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 6 கிலோ உலர் தீவனமும் 15 முதல் 20 கிலோ பசுந்தீவனமும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து 6 கிலோ உலர் தீவனம் அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். உலர் தீவனம் அப்படிங்கிறது வந்து பருத்தி கொட்டை, பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு தீவனம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இதைத்தான் வந்து நம்ம உலர் தீவனம்னு சொல்கிறோம். பசுந்தீவனம்ங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சோளத்தட்டு, மக்கா சோளத்தட்டு, இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த புல் வகைகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பசுந்தீவனம்னு நாங்கள் வந்து சொல்கிறோம். இந்த பசுந்தீவனத்தில் பார்த்திங்கன்னா பயறு வகை பசுந்தீவனங்கள் மற்றும் பயறு வகை அல்லாத பசுந்தீவனங்களும் சரி விகிதத்தில் இருக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயிறு வகை பசுந்தீவனம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, இது எல்லாம் வந்து நம்ம பயிறு வகை தீவனங்கள்னு சொல்கிறோம். பயிறு வகை அல்லாத பசுந்தீவனம் அப்படிங்கிறது வந்து சோளம், மக்காச்சோளம், பார்த்திங்கன்னா இந்த புல் வகைகளை சார்ந்ததான வந்து சரி விகிதத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சரிசமமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பசுந்தீவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா 50% வந்து பூத்திருக்கும் நிலையில தான் அறுவடை செய்யப்பட வேணும்னு சொல்கிறாங்க. பூத்திருக்கும் நிலை அப்படின்னா பார்த்தீங்கன்னா சோளத்தட்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து பூ பூத்திருக்கணும். மக்கா சோளத்தட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து கருது முற்றி அதுலேயும் வந்து பூ வச்சுருக்கணும். அது அப்போ வந்து நம்ம அறுவடை செஞ்சோம் அப்படின்னா தான் அது வந்து நல்ல புல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பசுந்தீவனத்தை வந்து நாம் உலர்புல்லாகவோ அல்லது பதன பசுந்தீவனமாகவோ சேமித்து வச்சுக்கலாங்க. அதாவது நம்ம பசுந்தீவனத்தை போடுற காலத்தில் பசுந்தீவனத்தை போட்டுக்கணும். இல்லை மழை காலங்களில் அதை வந்து அறுத்து சேமித்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது உலர்புல்லாக வந்து சேமிச்சு வச்சுக்கலாங்க. ஏன் அப்படின்னா அது கோடை காலங்களையும் மழை காலங்களையும் வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உலர் தீவனம் மட்டும் அளிக்கப்பட்டு வருது எங்கள் மாடுகளுக்கு, நாங்கள் உலர் தீவனம் தான் கொடுக்குறோம். தவிடு, பருத்தி கொட்டை, அப்புறம் காட்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை எல்லாம் அவுத்துட்டு மேய்க்கிறோங்க, எங்களுக்கு பசுந்தீவனமெல்லாம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துலைங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா சர்க்கரை பாகு, தாது உப்பு கலவைன்னு சொல்லி கொடுப்பாங்கங்க. அதை வந்து நம்ம கூடுதலாக அளிக்க வேணுங்க கால்நடைகளுக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடர் தீவனம், இந்த மாட்டு தீவனம், இந்த பருத்தி கொட்டை இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா இது வந்து என்ன அப்படின்னா உடல் வளர்ச்சிக்கும் மாடுகளோட பராமரிப்பு, பால் உற்பத்தி திறன் பெருக்க வந்து இது வந்து உதவி புரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாது உப்புன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை வந்து மினரல்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து மாட்டுக்கு ரொம்ப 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 தேவைங்க. இது வந்து தாது உப்பு கலவை இந்த இது இருக்குது இல்லைங்களா, போதிய அளவு கண்டிப்பாக வந்து மாட்டுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
தீவனங்களை வந்து மாற்றும் பொழுது திடீரென ஒரே நாளில் வந்து மாற்றம் அளிக்கக்கூடாது. இப்போ வந்து நாங்கள் தீவனத்தை மாற்றுறோம், பசுந்தீவனம் எங்கிட்ட இல்லை, உலர் தீவனம் எங்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரே நாளில் வந்து திடீர்னு வந்து தீவனத்தை வந்து மாற்றக்கூடாதுங்க. சிறிது சிறிதாக வந்து தீவனம் வந்து சேர்க்கப்பட்டு அப்புறமா முழுசுமாக நீங்கள் வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது பசுந்தீவன புல் மற்றும் தீவன பயிர்களை சிறு துண்டுகளாக வெட்டி அளித்தால் தீவனம் வீணாகுவதை கொஞ்சம் நம்ம தடுக்கலாங்க. இப்போ நிறைய மெஷின்ஸ் எல்லாம் வந்திருக்குது இல்லைங்களா, கட் பண்ணுற மெஷின்ஸ் எல்லாம் நிறையா வந்திருக்கு. இதை கட் பண்ணி நீங்கள் வைக்கும்போது மாட்டுகளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து செரிமானத்தன்மை ஆகுங்க. தீனியெல்லாம் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகாத பார்த்துக்கலாங்க. இப்படி நம்ம பார்த்துட்டோம்னா மாடு வந்து அதனோட வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்குங்க. உலர் தீவனம், பசுந்தீவனம், அடர் தீவனம், தாது உப்பு கலவை ஆகியவற்றை கலந்து ஒரே முழு தீவனம் தயாரிக்கலாங்க. இதை வந்து நம்ம ஒன்றா தயாரிக்கலாம் அப்படிங்கும்போது உலர் தீவனம் தனியாக, பசுந்தீவனம் தனியாக, அடர் தீவனம் தனியாக, தாது உப்பு கலவை ஆகியவற்றை சேர்ந்து ஒரே முழு தீவனமாக தயாரிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவ்வாறு தயாரிச்சிட்டோம், அந்த முழு தீவனமாக வந்து நம்ம தயாரிச்சிட்டோம் அப்படிங்கும்போது இது வந்து நாள் ஒன்றுக்கு 3 அல்லது 4 சமபாகங்களாக பிரித்து நம்ம அழிச்சுக்கலாங்க. இவ்வாறு தயாரிக்கப்பட்ட முழு தீவனம் செரிமானத்தன்மையை அதிகரிப்பதுடன் தீவனம் வந்து கெட்டு போவதையும் கட்டுப்படுத்துகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.